எவ்வளவு நேரமா ரிங் ஒரு போன் எடுக்கிற ஆதி அந்த பாந்த வீட்ல ஹலோ டே கர்மாண்டி போன் கீழ வச்சேனா பிஞ்சிரு பிஞ்சு எது பிஞ்சிருமா என்ன பீது ஏன் பீது எதுக்கு பீது யார் அக்காவா ஏன்டா டே உனக்கு முதல்ல கொண்டு அந்த ஊட்டுக்கு போனவர என்ன கண்டா எனக்கு மட்டும் இருக்கு நாக்கு அச்சச்சோ பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் அக்கா நான் அப்படியே ஆளா என்ன பத்தி உனக்கு அக்கா பின்ன என்ன மண்ணா கட்டிட்டானே போன் எடுத்து

வீச்ச மட்டுப்போம் நீ தைரியமா இருக்கா இப்ப நான் கூட்டிட்டு ஒரு மனுஷன் நிம்மதியா வீட்டுக்குள்ள உலாவ முடியலையா ஐயா ஐயா அவரை கொஞ்சம் தள்ளி விடுமா வெளிய இன்னொரு முடிஞ்சு போச்சு இருந்து அந்த அம்மா கேட்டுமா

அப்படே ஒரு அண்ட பிளறறல நான் பண்ணி மாமா. டேய் லட்சுமி. பட்டு வெட்டி பட்டு டக்கல்ல எடுத்துற. திப்படல நான் சூடா. தங்கி தங்கி கொண்டு போய் ஸ்டேஷன்ல வெச்சிட்டாங்க. நீ தான் சொல்லி எப்பயாவது காபாத்தனமா. அட என்னப்பா நீங்க அந்த மாச நீங்க இருக்கறதே மூணு நாளே. ஊங்க விருச்சனே பேரும் விருச்சனே போயிருது. அவனடா

அதெமோ மாறப்ப மயணை புடிச்சு நீ உள்ள மாட்டியாமா இல்லைங்க ஐயா சொல்லித்தான் டே என்னத்தான் நொய்யா சொல்லி அதை யார் நீ வாட்ட உள்ள என்ன அர்த்தா அது யாரு என்னன்னு தெரியாது ஐயா சொல்லித்தான் உண்ற கிட்ட எனக்கு என்ன பேச்சு நீ அய்யாரிங்கிட்ட கிட்ட பேசிக்க மாமா சைடுல ஐயா அக்கா சொன்னாங்க நெம்ப ஏத்தமா போயிடுது. அது இல்லமா ஆ ஆ மாமா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எஸ் ஐ பேசறா பேசுறான். என்ன மார்க்க புடிச்சு உள்ள வச்சிட்டங்களமா ஊட சொல்லுங்க இப்ப இந்த மார்க்க பையனை வெளிய விட்டுற ஐயா நீங்க சொல்லி உள்ள வச்சேன் அட அப்ப சொன்னே இப்ப ஆட்சி மாறி போச்சு இல்ல குட்ற ஆ ஆ அட என்ன நீங்க இந்த குங்குமத்தை எல்லாம் தோர்க்க வேண்டியதுதானே பாக்க பாக்க மரிசருக்கு பகுதர்ச்சலா இருக்குது

வாயை திறந்து பேச மாட்டேங்கிறீயே அப்பா என்ன இந்த பைட்டு பர் ரேஷா ஏமா ஹ ஏம்பா ரத்தமும் வராம காயமும் தெரியாம உள்ள மட்டும் ரியாக்ட் ஆகுற அளவுக்கு உன் பாடியை ரொம்ப டெக்னிக்கலா ஹேண்டில் பண்ணியிருக்காங்களே சும்மா சொல்லக்கூடாதுப்பா உன்னை விட உன்னை அடிச்ச ரொம்ப பிரலியன் அம்மா என்ன தப்பு பண்ணாலும் ஆ என்ன பண்ணிருப்பா ஏதாவது பணக்கார வீட்டு பிள்ளையா பார்த்து லவ் விட்ருப்பேன்

பிஏ படிச்சு சர்டிவிட் கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தா கார் வாங்க கடை ஆமா பிஏ படிச்சு போய் பீட்டு வண்டிங்க அவங்க பேங்க்லோன் வாங்கி வண்டி வாங்கிப்பா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிக்கிறேன் ஒருத்த பாப்பா கஷ்டப்பட்டு பிஏ படிச்சுக்கிறான் அவன் சர்டிவிகிட்ட திலவாரித்திரமா வாங்கி கொண்டு போய் கொடுத்து அதையும் பேங்க்ல வச்சு அவன் வண்டி கொடுத்துக்கறான்